வணக்கம். ஜம்மு காஷ்மீரில் பகல்காம் பகுதியில் இருபத்தி ரெண்டாம் தேதி சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க. அதில் இருபத்தாறு பேர் உயிரிழந்தாங்க. அதன் பிறகு நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. இந்தியா பாகிஸ்தானுக்கு எந்த பொருள்களும் இறக்குமதி செய்கிறது கிடையாது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு அமைதியான ஒரு போர் நடந்துட்டுருக்கு. இது நடைமுறையில் போர் நடக்குமா? போர் நடக்கிறத தவிர்க்கிறதுக்காக இந்தியா நிறைய விதிகளை விதிச்சிருக்கு. அதுக்காக அவங்க மறைமுகமாக சுற்றி எந்தெந்த விஷயங்களை அவங்களுக்கெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி பாகிஸ்தானுக்கு எதிர்ப்பை தெரிவிக்கணுமோ அதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அதுபோல் இந்தியா பாகிஸ்தானுக்கும் பாகிஸ்தான் இந்தியாவுக்கும் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். இருபத்தாறு பேர் ஜம்மு காஷ்மீரில் உயிர் இழந்ததுனால பாகிஸ்தான்லேருந்து செயல்படக்கூடிய லஷ்கர் ஏ தொய்பா அமைப்புக்கு இதில் தொடர்பு இருக்குது அப்படின்னு தெரிய வந்ததுலேருந்து இந்தியா தொடர்ந்து தன்னுடைய முன்னெடுப்புகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவை எப்படி மக்களை எப்படி மீட்டு கொண்டு வரலாம், பாகிஸ்தானுடைய ஆதிக்கம் இந்தியாவில் போயிட்டே இருக்குது, இந்த தீவிரவாதம் ரொம்ப நாளாக போயிட்டுருக்கு, இந்த தீவிரவாதத்துக்கு பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணுதா, சப்போர்ட் பண்ணலைன்னா அந்த தீவிரவாதத்தை அடக்க வேண்டியதானே அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த தீவிரவாதத்துக்கு துணை போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பயங்கரமான தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானோட இந்தியா சில கண்டிஷன்ஸை போட்டிருக்கு. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக இந்தியா அறிவிச்சது. அது மட்டும் இல்லாமல் விசா ரத்து பண்ணியிருக்கு, அட்டாரி வாகா எல்லையில் மூடியிருக்கு, இது போன்ற நிறைய நடவடிக்கைகளை செஞ்சுருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த தாக்குதலில் தொடர்புடையவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னும் பிரதமர் மோடி சொல்லியிருக்காரு. ரொம்ப எச்சரிக்கையாகவும் நிறைய ஆன்சர் பண்ணிகிட்டு இருக்காரு. பகல்காம் தாக்குதலில் பாதிக்கப்பட்ட ஹஸ்பண்டை இழந்த சிவான்சி நர்வால் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவர் வந்து அவர் இந்தியன் நேவி ஆஃபீஸரோட ஒய்ஃபு. அவங்க அந்த இடத்துல ரொம்பவும் சஃபர் ஆனவங்க. அவங்களே ஒரு இப்போ அவங்க ஹஸ்பண்டோட பர்த்டே வந்தது, அதில் ரத்த தானம் பண்ணிவிட்டு அவங்க ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக என்ன என்னோடய ஹஸ்பண்ட் இறந்ததுக்கும் மக்கள் இறந்ததுக்கும் ஜஸ்டிஸ் வேணும். அதே சமயம் காஷ்மீரில் மதத்தை பற்றின ஒரு தீவிரவாதம் ஏற்படக்கூடாது, மதத்தை பற்றி யாருமே பேசக்கூடாது அப்படிங்கிறதையும் அவர் ரொம்ப சொல்கிறாங்க. பாதிக்கப்பட்ட ஒரு பெண் ஒருத்தங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னா எல்லாரும் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். என்ன அப்படின்னா, மத வெளியிலேருந்து உள்ளவங்களுக்கு நமக்குள்ள மதத்தை வச்சு பிரச்சனைகளை உண்டாக்கி அதன் மூலம் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தணும், காஷ்மீரை அவங்க கீழே கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறது அவங்களோட நா நோக்கமாக இருக்குது. ரொம்ப நாளாக இது நடந்துட்டுருக்கு, அதுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு அவங்க சொல்ல வராங்க. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போர் வருமா அப்படின்னு ஒரு எக்ஸைட் பண்ண வேண்டிய நேரம் இல்லை இது. கண்டிப்பாக அது நடக்காமையே நம்ம ஜெயிக்கணும். போர் நடந்தால் நிறைய பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க. அவங்க எல்லாரும் தீவிரவாதிகள் கிடையாது. ஆக்சுவலாக தீவிரவாதிக்கு துணை போகக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்தியாவோட வலியுறுத்தலாக இருக்குது. நம்ம போருக்கு தயாராக தான் இருக்கோம். ரொம்ப நாள் நம்ம போர் செய்யலை. நம்மளுடைய டிஃபென்ஸ் வந்து ரொம்ப சேஃப்டியாக ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஆனால் அதே சமயம் போர் வந்ததுன்னா நிறைய மக்கள் பாதிக்கப்படுவாங்க, இந்தியாலேயும் சரி பாகிஸ்தான்லேயும் சரி அப்படிங்கிறத இந்தியா நிறைய உணருது. முக்கியமாக பாகிஸ்தானில் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க இதுக்காக அப்படின்னா, அவங்க ரொம்ப பயத்தில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஒரு மூணு இடத்துல அவங்களோட படையை பிரித்து வச்சுருக்காங்க. மூணு ப்ராப்ளம்ஸ் பாகிஸ்தான்கிட்ட ஓடிட்டுருக்கு. அது மட்டும் இல்லை, பாகிஸ்தான் வந்து ஒரு தௌசண்ட் கிட்ட மதர்ஷாவை அவங்க மூடி வச்சுருக்காங்க. ஏன்னா இந்தியாவிலேருந்து போர் தாக்குதல் நடத்தினா இந்த மதர்ஷாவில் தாக்குதல் நடத்தலாம், அப்போ பாதிக்கப்படும் அப்படின்னு அவங்க பயப்படுறாங்க. அந்த மூணு இஷ்யூ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பலுச்சிஸ்தானுக்கும் பாகிஸ்தானில் உள்ளவங்களுக்கும் ஒரு ப்ராப்ளம், தனி நாடு வேணும் அப்படிங்கிற ப்ராப்ளம் ஓடிட்டுருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு இஷ்யூ போயிட்டுருக்கு. அடுத்து மூன்றாவது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு இஷ்யூ போயிட்டுருக்கு. இந்த மூணு இடத்துலையும் இராணுவ படைகளை பாகிஸ்தான் நிறுத்தி வச்சிட்ருக்கு. ஸோ ஒரே இடத்துல ஃபோர்ஸ் அட்டாக் பண்ணுறதுக்கும் மூணு இடத்துல அவங்களுக்கு இஷ்யூ போயிட்டுருக்கு. இதனால் அவங்க ஸ்ப்ளிட் ஆகி பிரிஞ்சு கிடக்கனால அவங்களுடைய எக்கானமி ரொம்பவும் பாதிக்கப்படுது படும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, அவங்க நிறைய கடன் வாங்கிட்டு இருக்காங்க ஐஎம்எஃப்ல. அவங்களுக்கெல்லாம் கடன் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிங்க அப்படின்னு இந்தியா சொல்லுது. ஏன்னா முக்கியமாக தீவிரவாதத்துக்கு துணை போகக்கூடிய பாகிஸ்தானுக்கு நீங்கள் எப்படி கடன் கொடுக்கலாமா, அவங்களுடைய எக்கானமியை நீங்கள் பலப்படுத்தலாமா யோசிங்க அப்படின்னு இந்தியா ஒரு பக்கம் சொல்லுது. அதே சமயம் இந்தியா பாகிஸ்தானோட ஃபேமஸான கிரிக்கெட்டர்ஸோட நிறைய இன்ஸ்டாகிராம் மெசேஜஸ்லாம் இங்கே வந்து லாக் பண்ணிட்டாங்க, அவங்க ப்ரொஃபைல்லாம் தூக்கிடுறாங்க. இந்தியா இன்னும் நிறைய விஷயங்கள் எப்படிலாம் நம்மளை சேஃப்டி பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு எக்கானமி கொடுக்கறதுனால எந்தெந்த நாடெல்லாம் கொடுக்குறீங்களோ யோசிங்க அப்படின்னு அந்த நாட்டுகிட்டெல்லாம் பேசுகிறாங்க. இதனால் மிகப்பெரிய ஒரு போர் ஏற்படும், போர்னால நிறைய மக்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது இந்தியா வலியுறுத்துது. அந்த நாடு இப்போ யோசிக்கிறாங்க, கடன் கொடுக்கலாமா வேண்டாமா, பாகிஸ்தான் நியாயமாக இருக்கா அப்படிங்கிற விஷயம் போயிட்டுருக்கு. அடுத்து பார்த்தோம்னா பாகிஸ்தான் ஆக்குபை பண்ண அந்த காஷ்மீரோட பகுதிகள்லாம் பொதுமக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மூணு மாதத்துக்கு மேலே அவங்களுடைய ஃபுட் சேஃப்டி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து நிறைய சேஃப்டி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பதுங்கு அறைகளை வீட்டுக்கு வெளியில் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏதாவது பாம்பு போட்டுட்டா, போர் வந்துருச்சுன்னா அந்த நேரத்தில் நம்ம ஃபேமிலியோட எங்கே போகிறது, ஏன்னா நம்ம ஊரை தவிர நம்ம வேறு எங்கேயும் நம்ம போக மாட்டோம். அதே போல் அவங்க அவங்கள சேஃப்டி பண்ணிக்கிறதுக்கு பொதுமக்கள் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. போர் வந்தால் கண்டிப்பாக நம்ம இந்த பதுங்கு அறைகளை பயன்படுத்தணும் அப்படின்னு மக்களும் அலர்ட்டாக இருந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்தியா ஆல் சைட்லேயும் இந்தியாவுக்கு ஒரு சேஃப்டியும் அட்டாக் பண்ணுறதுக்கான ரெடியையும் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாதுகாப்பு அமைச்சர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், முப்படை தலைமை தளபதி இவங்களோடலாம் மோடி அவர்கள் டிஸ்கஸ் பண்ணி இந்த தீவிரவாதிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முப்படைகளுக்கும் முழு சுதந்திரம் தந்திருக்காரு. இந்த இராணுவம் வந்து பாகிஸ்தான் எல்லையில் தீவிர கண்காணிப்பு பணியிலையும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு.
இந்தியாவோட பாகிஸ்தானோட இந்தியா வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான தடையை வச்சிருக்கு. பாகிஸ்தான் தங்கள் எல்லையில் இந்திய விமானங்கள் பறக்கக்கூடாது அப்படின்னு தடை வச்சாங்க. அதுபோல் நம்மளும் தடை வச்சுருக்கோம். இந்த ரெண்டு நாடுகளுக்கிடையே போர் பதற்றம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுலேயும் இந்தியாவை விட பாகிஸ்தானில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்திய வெளிநாட்டு வர்த்தக இயக்குநரகம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, பாகிஸ்தான்லேருந்து ஏற்றுமதி செய்யப்படும் அனைத்து வகையான பொருள்களும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ இறக்குமதியாகவும் ஒவ்வொரு இறக்குமதிக்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக பார்த்தா வழக்கமாக ஃப்ரீயாக இறக்குமதி செய்யக்கூடிய பொருள்கள், பிற விதிகள் கீழே அனுமதிக்கப்பட்ட பொருள்கள் உட்பட அனைத்துக்கும் இது பொருந்தும் அப்படின்னு கட்டுப்பாடு விதிச்சிருக்கு. இறக்குமதிக்கு மட்டும் இல்லாமல் இந்தியா வழியாக செல்லக்கூடிய பொருள்களுக்கும் இது இந்த விதி பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த தடை வந்து உடனடியாக அமலுக்கு வருது அப்படின்னும் உத்தரவு போட்டிருக்காங்க. தேசிய பாதுகாப்பு மற்றும் பொது கொள்கையை கருத்தில் கொண்டு இந்த கட்டுப்பாடு விதிக்கப்பட்டதா சொல்லியிருக்காங்க. அடுத்து பாகிஸ்தானோட கடித போக்குவரத்தும் தற்காலிக தடை மத்திய அரசு விதிச்சிருக்கு. தொலைத்தொடர்பு அமைச்சகம் இந்த அறிக்கையில் பாகிஸ்தான்லேருந்து வான் வழியாகவோ தரை வழியாகவோ வரும் அனைத்து வகை கடிதங்கள், பார்சல்கள் தற்காலிக தடை விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவிலேருந்து அந்த நாட்டுக்கு அனுப்பப்படும் கடிதங்கள், பார்சல்கள் இதெல்லாமே கட்டுப்பாடு இதுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாகிஸ்தான் கப்பல் வந்து இந்திய துறைமுகங்களில் நுழையவும் இந்திய கப்பல்கள் பாகிஸ்தான் துறைமுகங்களுக்கு செல்லவும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. மும்பை தாக்குதலுக்கு காரணமான ஒரு தீவிரவாதியை பாகிஸ்தானில் என்ன பண்ணியிருக்காங்க, ஹவுஸ் அரெஸ்ட்னு ஒரு பேருக்கு அவங்களுக்கு சேஃப்டி கொடுத்து வச்சுருக்காங்க. ஆனால் அது என்ன அப்படின்னா, அவங்க ஜெயிலுக்கு ஒரு ப்ரொடெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. பாகிஸ்தானில் பதற்றம் நிலவிட்டு தான் இருக்குது. தீவிரவாதிக்கு நாங்கள் ஹவுஸ் அரெஸ்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர அந்த தீவிரவாதியை ஒப்படைக்க மாட்றாங்க, அவங்களுக்கு தண்டனை கொடுக்க மாட்றாங்க. இது காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வி இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, மற்ற நாடுகளுக்கும் இது இருக்குது. எப்போவுமே பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்பட்டுருவான் அப்படிங்கிற கதையில் பாகிஸ்தானை பற்றி மற்ற நாடுகள் என்ன ஐடியா பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தெரியாது. இந்தியாவுக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயங்கள் இப்போ வேர்ல்டு லெவலில் பரவிட்டுருக்கு. அவங்க தீவிரவாதிகளுக்கு ஏன் சேஃப்டி கொடுக்குறாங்க, தண்டனை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் ஸ்ட்ராங்காக போயிட்டுருக்கு. மற்ற நாடுகளில் ஃபினான்ஷியலாக பாகிஸ்தானுக்கு உதவுவாங்களா, உதவலாமா வேண்டாமா அப்படிங்கிற யோசனையிலையும் இருக்குது. இதனால் பாகிஸ்தானுக்கு பாதிப்பு அதிகம். ஸோ இந்தியாவை பீட் பண்ணி ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம இந்தியா எடுத்தோன போருக்கு செய்யாமல் எல்லா வழிகளிலும் பாகிஸ்தானுக்கு செல்லக்கூடிய வழிகளை அடைச்சிட்ருக்காங்க. ஒரு மிகப்பெரிய வியூகமாக வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இது போரில் போராக மாறுமா அப்படிங்கிறது தெரியல இன்னும். இது ஒரு முக்கியமான விஷயமா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சென்னையிலேருந்து கொழும்புக்கு புறப்பட்ட விமானத்தில் தீவிரவாதிகள் இருப்பதா ஒரு இ இமெயில் வந்து மிகப்பெரிய பரபரப்பு தான் ஏற்பட்டுச்சு. சென்னையில் உடனே அவங்க அந்த ஃப்ளைட்டெல்லாம் செக் பண்ணி, ஸ்ரீலங்காலையும் இருக்கக்கூடிய ஃப்ளைட்டெல்லாம் செக் பண்ணி தீவிரவாதிகள் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை, இந்த ஆறு த தீவிரவாதிகள் அங்கே பயணம் செய்கிறாங்க அப்படிங்கிற தகவலை ரெண்டு நாட்டுக்கும் கொண்டு போய் சேர்த்து சர்வதேச விமான நிலையத்துக்கு இந்த தகவல் கொண்டு போயிட்டு ரெண்டு நாட்டிலையும் செக் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி தீவிரவாதிகள் அங்கே இல்லைங்கிற தகவல் தான் கிடச்சிது. ஸோ கொழும்பு விமான நிலையத்துலேயும் சரி, இந்தியாவிலையும் சரி விமான நிலையங்கள் ரொம்ப செக் பண்ணாங்க. பாதுகாப்பு படையினரும் அதிரடி படையினரும் விமானத்தை சுற்றி வளைச்சி ரொம்ப தீவிர சோதனை த கொடுத்தா பண்ணாங்க. பயணிகள் ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக டெஸ்ட் பண்ணாங்க. யார் தீவிரவாதிகள் இவங்களில் இருப்பாங்களா அப்படிங்கிற விஷயம். ஆனால் அவங்க இல்லைங்கிற விஷயந்தான், அவங்க அப்படி அந்த ட்ராவல் பண்ணலை அப்படிங்கிற முழு தகவல் கிடச்சிருக்கு. இருந்தாலும் போலீஸாருடைய விசாரணை எங்கோ எங்கே பார்த்தாலும் இது தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்தியா பாகிஸ்தானை தாக்குமா தாக்காதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி பாகிஸ்தான்லேருந்து வரக்கூடிய வேறு தீவிரவாதிகள் யாராவது இந்தியாவை வேறு எங்கேயாவது தாக்கிடுவாங்களா, ஸோ எங்கே பார்த்தாலும் ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்தியாவோட ஒரு முழுமையான ஒரு நோக்கமாக இருக்குது. ஸோ அதுக்காக ஃபுல் ப்ரொடெக்ஷன் எங்கோ எங்கே பார்த்தாலும் இருக்குது. கண்காணிப்புகள் எங்கே பார்த்தாலும் போயிட்டுருக்கு. மெயில்லேருந்து வாட்ஸ்அப்லேருந்து எல்லா தகவல்களும் கண்காணிக்கப்பட்டுகிட்டு ஸோ மக்களும் நம்மளை சுற்றி வெளியாட்கள் யாராவது வராங்களா, எங்கேனாலும் போகும்போது சிட்டி சைட்லேயும் சரி எந்த இடத்துலையும் டிஃப்ரெண்ட்டான மனிதர்கள் தங்கியிருக்காங்களா, நம்ம நோ நம்ம பக்கத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்களா அப்படிங்கிறதுல ரொம்ப மக்கள் அனைவரும் கவனமாக தான் இருக்கணும். இந்தியா உடனே போர் செய்யாமல் இந்த மாதிரி வியூகம் வளர்த்து பாகிஸ்தானுக்கு நிறைய தடைகள் கொண்டு போயிட்டு அட்டாக் பண்ணுறதுக்கான முயற்சிகளை ஈடுபட்டுருக்காங்க. இது சரியா தவறா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.